மக்களுடைய குரலுக்கு, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் ஆட்சியில் இருக்கணும்லாம் கிடையாது. சில பேர் ஆட்சியில் இருந்தால் தான் வருவோம். இப்போ ஆட்சியில் இருக்கணும்னே காணும். மூணு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு. யாருக்கு ஓட்டு போட்டீங்க? ஞாபகம் இருக்குதா? ஓட்டு போட்டவங்க ஞாபகம் இருக்குதா? இந்த ஸ்டாலின் ஒருத்தர் ஞாபகம் இருக்குதா? ஸ்டாலின் தான் வராரு, ஸ்டாலின் தான் வராரு, ஸ்டாலின் தான் வராரு. என்ன தர போறேன்னாரு? விடியல் தர போறேன்னாரு. விடிஞ்சிருச்சா உங்க ஆட்சி? உங்க வீட்டுல எல்லாம் விடிஞ்சு போச்சா? எல்லாருக்கும் விடிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருச்சா? எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? எல்லா விலைவாசியும் குறைஞ்சு போச்சா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா? உங்க வீட்டுல எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா? விவசாயம் அமோகமா இருக்குதா? கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாரா? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வருதா? எல்லா வீட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் வருதா? நூறு நாள் வேலை வாய்ப்பு கிடைக்குதா? செய்த வேலைக்கு பணம் வருதா? நூறு நாள் வேலை வாய்ப்பு செய்றீங்களா? அந்த பணம் கொடுக்குறாங்களா? ஏன் கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க? எங்க கொடுக்குறாங்கன்னா சத்தமா சொல்லு. ஏன் பயப்படுற? இப்ப அவன் தான் உனக்கு பயப்படணும். ஏன்னா இன்னும் ஒரு மாசத்துல தேர்தல் வரப்போகுது. அவன் தான் உங்ககிட்ட பயப்படணும். நீ ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற? விடிஞ்சது ஆட்சி சொன்னாரு, பல்வேறு வாக்குறுதி கொடுத்தார், நிறைவேற்றினாரா?